போன வருஷம் நான் எடுத்திருந்தேன்ல, ஊருக்கு கிளம்பும் போது ஒரு ஏழு சேலை எடுத்திருந்தேன். நாலு நேரம் தான் உடுத்திருக்கேன். அந்த சேலையை உங்க அம்மைக்கு கொண்டு போய் கொடுப்போம். துட்டு இல்லைல்ல, எதுக்கு செலவு பண்ணுதிய?
எங்க அம்மா ஒன்றும் பழைய சேலையை கொடுக்க மாட்டா.
ஆ,
உனக்கு மட்டும் ஏழு சேலை நீ எடுப்ப போல, எங்க அம்மைக்கு ஒரு சேலை எடுக்க மாட்டியோ?
உங்க அம்மைக்கு பட்டு சேலை வயசாகி போச்சு, அவைய பட்டு சேலை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாவ.
நான் உன்னை சொன்னானா பட்டு சேலைன்னு சொன்னானா?
அதனால என்கிட்ட போன வருஷம் நான் வாங்கினேன், நாலு நாள் தான் கட்டியிருக்கேன்.
அந்த சேலைலாம் எங்க அம்மா கொடுக்க மாட்டாங்க.
அதை நீங்க ஏன் சொல்லுது? ஏன் என் பொண்டாட்டி கெட்டுன சேலைன்னு ஏன் சொல்லுது? புதுசு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட வேண்டியது தானே. நான் இதுல போட்டு ட்ரை கிளீன்ல போட்டு எடுத்திருந்தேன். உங்க தங்கச்சி
சரி, ஒரு சு- சுடிதாராவது அவளுக்கு எடுத்தியா இல்லையா?
ஆஹா, சுடிதார் எடுக்கிறதுக்கு போனா அங்க பாந்தினி Dress தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது நமக்கு. அதான் நான் போன வருஷம் வாங்கின பாந்தினி Dress இருக்கு, அதுவும் நாலு நாள் தான் போட்டேன். நல்ல இஸ்திரி அடிச்சு மஸ்தா கொடுத்துடலாம், ஒரு பிரச்சனை கிடையாது.
உங்க அம்மைக்கு சேலை எடுத்துட்டியா?
எங்க அம்மா பாவங்க, எங்க அம்மைக்கு வெறும் நாலு சேலை தான் எடுத்திருக்கேன் தெரியுமா?
அட கடவுளே, உங்க அம்மா பாவம் நாலு சேலை.
சும்மா இருங்க.
என் அம்மையும் என் தங்கச்சியும் ரோட்லயே கிடக்காவ. நீ கொடுத்ததெல்லாம் கொண்டுட்டு போய் கொடுக்க ட்ரை கிளீன்.
எங்க.